திருநாகேஸ்வரம் kumbakonam பக்கத்தில் இருக்கிற ராகு தலம் தான் திருநாகேஸ்வரம். இங்கே இருக்கிற மூலவர் நாகேஸ்வரர் சுயம்புவா தோன்றியவர். இந்த திருத்தலத்தில் அம்பிகை, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரும் ஒரே சந்நிதியில் அபூர்வமாக காட்சி தராங்க. ஒரு முறை சுசீல முனிவரோட மகனை தீண்டிட்டாரு ராகு பகவான். இதனால கோபம் கொண்ட சுசீல முனிவர் ராகு பகவானுக்கு சாபமிட்டார். இந்த சாபத்திலிருந்து விமோச்சனம் பெறத்துக்காக ராகு பகவான் இங்கே இருக்கிற இறைவனை வேண்டினார். நாகத்துக்கு விமோச்சனம் தந்ததுனால இங்கே இருக்கிற இறைவனுக்கு நாகநாதர்னு பேர். சிறந்த சிவபக்தரான ராகு பகவான் இங்கேயே தன்னுடைய மனைவியரோட தங்கி பக்தர்களுக்கு மங்கள ராகுவா அருள் புரிகிறார். மனித உடலோட காட்சி தரும் ராகு பகவானுக்கு ஊற்றப்படும் அபிஷேக பால் இங்க நீல நிறமா மாற அதிசயம் நடக்குது. ராகு தோஷம், திருமண தடை, குழந்தை பாக்கியம் வேண்டவங்க இங்க பரிகாரம் செய்கிறாங்க. ஆதிசேஷன் உள்ளிட்ட பல பாம்பினங்கள் வழிபட்ட ஆலயம். பாலாபிஷேகத்தின் போது நீல நிறமாக மாறும் அதிசயம். கிரிஜாம்பிகை, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரும் ஒரே இடத்துல காட்சி தரும் ஆலயம்னு பல சிறப்புகளை கொண்ட திருநாகேஸ்வரத்தை கண்டிப்பாக தரிசிக்கணும்.